அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது பெண் சாப தோஷம் நீங்க வேண்டுமா? இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம்.
சாபங்களில் பல வகை உண்டு. குலதெய்வ சாபம், முன்னோர் சாபம், சர்ப்ப சாபம், தலைமுறை சாபம் உள்ளிட்ட பதிமூணு வகையான சாபங்கள் இருக்கிறது. இவற்றில் மிக ஆபத்தானது பெண் சாபமும் அதனால் ஏற்படும் தோஷமும் ஆகும். பெண் சாபம் மட்டும் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வீட்டிலுள்ள இளம் வயது பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பல காலமாக திருமணம் ஆகாமல் இருப்பது, விடாமல் கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருந்தால் அந்த குடும்பத்தில் பெண் சாபம் உள்ளதாக அர்த்தம். இப்படி உள்ளவர்கள் நல்ல ஜோதிடரை அணுகி பெண் சாபம் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்படி பெண் சாபம் உள்ளவர்கள் வீட்டிலேயே என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பெண் சாப தோஷம். ஜோதிட சாஸ்திரப்படி சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் பெண் கிரகங்களாக கருதப்படுகின்றன. ஒருவரின் ஜாதகத்தில் பெண் கிரகங்களான இந்த இரு கிரகங்களும் பாதிக்கப்பட்டாலும், நாலு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்கள் பலமிழந்து இருந்தாலும், கேதுவோடு தொடர்பு பட்டிருந்தாலும் அவர்கள் பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று அர்த்தம். பெண் சாபம் பாதிப்புகள். முற்பிறவி கர்மாவால் தெரிந்தோ தெரியாமலோ பெண்களின் சாபத்தை பெற்றவர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கும். ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருவர் பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த தோஷமானது பரம்பரை பரம்பரையாக தொடரும். இவர்களுக்கு பெண்களால் நன்மை ஏற்படாது. திருமண தடை போன்ற தடைகள் ஏற்படும். அப்படியே திருமணம் நடந்தாலும் குடும்ப வாழ்க்கை என்பது சுமூகமாக அமையாது. கணவன் மனைவி பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். ஜாதகத்தில் பெண் சாபம் இருந்தால் ஏழாம் இடம் அல்லது ஏழாம் இடத்து அதிபதியோடு கேது சேர்ந்து இருக்கும் நிலை இருக்கும். பெண் கிரகங்கள் பாவ கிரகங்களோடு சிக்கி இருப்பதும் குருபலம் பெறாமல் இருப்பதும் முற்பிறவி சாபத்தாலேயே ஏற்படும். கடுமையான பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தில் விருத்தி என்பதே இல்லாமல் இருக்கும். பெண் சாபம் நீங்க எளிய பரிகாரம். இப்படி ஜாதகத்தில் பெண் சாபதோஷ பாதிப்பு இருந்தால் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் சுமங்கலி பூஜை செய்ய வேண்டும். திருமண தடை உள்ளவர்களும் பிரிந்து வாழும் தம்பதிகளும் கோ பூஜை செய்ய வேண்டும். மனைவி அல்லது குடும்பத்தில் உள்ள பிற பெண்கள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பொருளாதார பிரச்சனையால் திருமணம் நடத்த முடியாமல் கஷ்டப்படும் ஏழை பெண்ணுக்கு மாங்கல்யத்திற்கு பொன், திருமணத்திற்கு தேவையான உதவிகள், புடவை ஆகியவை வாங்கி கொடுக்கலாம். குடும்பத்தில் சுமங்கலியாக இறந்த பெண்களுக்கு முறையாக தர்ப்பணம், சிராத்தம் கொடுத்து அவர்களின் ஆசியை பெற முயற்சி செய்ய வேண்டும். ஸ்திரீ சாபம் தீர பரிகாரம்.
சுமங்கலி பெண்களை அல்லது சிறு பெண்களை வீட்டிற்கு அழைத்து சாப்பாடு போட்டு தாம்பூலம் கொடுத்து அவர்களை நம்முடைய மூதாதையர்களாக நினைத்து வணங்கி மரியாதை செய்ய வேண்டும். தை மாத வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டின் தென்மேற்கு திசையில் நம் முன்னோர்களில் வாழ்ந்து மறைந்த சுமங்கலி பெண்ணின் படத்தை வைக்க வேண்டும். அதற்கு முன் இலை போட்டு வடை பாயாசத்துடன் உணவு, சர்க்கரை பொங்கல், அதிரசம், பணியாரம் போன்ற இனிப்பு வகைகள் ஆகியவற்றை படைத்து அதோடு தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து படைத்து வழிபட வேண்டும். என்ன நண்பர்களே, உங்கள் வீட்டில் பெண் தோஷம் உள்ளதா? அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்று தெரிந்து கொண்டீர்களா? நன்றிகள் கோடி.